வாய்ப்பு இருக்குதுல்ல,
ஒரு தலைவரை வச்சு அந்த கட்சி வருது, அந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சியில இருக்கு. அந்த ஆட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சது திட்டம் ஒண்ணு வந்திருக்கு. திட்டத்தின்படி அது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கை பயன் கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீங்க அந்த கட்சிக்கு வாக்களிப்பீங்க. வெறும் வார்த்தைகள், வெறும் பரப்புரை, பெரிய அளவிற்கு ஒரு பில்டப்பு, அதெல்லாம் வந்துட்டு நாட்டு மக்கள், உழைப்பாளர்கள் இருந்துட்டு கிராமத்து ஜனங்கள் வரைக்கும் அவங்க தொடாது. மிகப்பெரிய ஒரு மழை வெள்ளம் வந்து தென் மாவட்டங்களை பாதிச்சுது. அதுக்காக பாஜக ஒன்றும் பண்ணல. அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க, இது பேரிடரே இல்லைன்றாங்க நிர்மலா சீதாராமன். அப்ப அந்த மக்கள் வாக்களிப்பாங்களா? annamalai செய்யக்கூடிய பிரச்சாரம், அவர் போற இடத்துல பேசுறாரு, இதெல்லாம் ஒரு ஒரு எதிர்கட்சிக்கு இணையா ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு.
அதுதான் சொல்றேன்.
ஆனா அது மட்டும் வந்துட்டு வாக்குகளை பெற்று தருமா?
vijay வந்து புதுசா இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்புறம் எது கட்சி ஆரம்பிச்சு? அரசியல் ரொம்ப தேவை விஜய்க்கு தெளிவு. நடிக்கலாம், நிறைய பணம் வாங்கலாம். உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு டைரக்டர் இருக்கான், இசையமைப்பாளர் இருக்கான், கேமராமேன் இருக்கான், ஸ்டண்ட் மேன் இருக்காங்க, நடிகை இருக்கா, இவ்வளவு பேர் சேர்ந்து தான் உங்களுடைய வெற்றி. இங்க வந்துட்டு உடனே உங்களுக்கு யார் டைரக்டர், உங்களுக்கு யார் கேமராமேன்? இன்னொன்னு, அரசியல் ஒரு ஒருத்தருக்கும் தரக்கூடிய சவால் என்னன்னா, கொள்கை கோட்பாடு ஆயிரம் இருக்கலாம், சிக்கலும் சூழலும் தான் அரசியலையே தீர்மானிக்கும். இப்ப எண்பது தொகுதிக்கு உத்தரவு போயிருக்கு, ஆனா அந்தாண்ட பக்கம் அந்தாண்ட பக்கம் ரெண்டு, அவ்வளவுதான். ஒரே கூட்டம் ஏழு ஃபேஸ்ன்னு சொல்றது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் என்ன விதமான ஏமாத்து வேலை என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான்.
கமல் வந்து இப்போ திமுக போய் ஐக்கியமாயிட்டாரு. இப்படி டார்ச் லைட்டு வெளிச்சம் போயிட்டு சூரிய ஒளியில போயிட்டு ஐக்கியமானது மாதிரி அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்கள்ல நெட்டிசன் பேசுறாங்க.
இல்லை ஒரு கட் இல்லை ஒரு ஒரு கட்சி, மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி அவர் தொடங்குறாரு.
நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா,
தொடங்கி ரெண்டு தேர்தலை சந்திக்கிறாரு. ஒரு மக்களவை தேர்தல், ஒரு சட்டப்பேரவை தேர்தல். சட்டப்பேரவை தேர்தலில் வந்துட்டு வந்துட்டு ஒரு பெருசா அவர் சோபிக்கல. சோபிக்காத போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னம்னா, அந்த ஸ்ட்ரென்த்தை வீணாயிடக்கூடாது மறுபடியும் என்ன அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு கூட்டணிக்கு போறாரு.
ம்.
அது ஒரு கூட்டணி தான். நாளைக்கு அவர் அதுல இருந்து வெளியில வந்துட்டு தனியா மறுபடியும் கேட்கலாம். அதனால அது கிடையாது, கூட்டணி கூட்டணிக்கு போயிருக்காருன்னு சொல்றேன்.
இப்ப கூட்டணியில சேர்ந்திருக்கிறார். ஓகே.
அப்ப அந்த கூட்டணிக்கு போறதன் மூலமா அவர் என்னன்னா, அவர் ஒரு எம்பி ஆகுறாரு. அந்த குரலை அவர் என்ன நினைச்சு கட்சி ஆரம்பிச்சாரோ அதுக்கான ஒரு வாய்ஸை கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த கூட்டணி அவருக்கு வழங்குது. அதே நேரத்துல என்கிட்ட அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய கட்சி நலன் அப்படின்றத விட இந்த நாட்டு நலன்றதை நான் முதன்மைப்படுத்துறேன். அப்படி வரும்போது நான் வந்துட்டு இவங்களோட நான் நிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அது என்னைக்கு தேர்தலில் நிக்கல அப்படி இல்லை, அவங்களுக்கு இடம் வந்துட்டு வேற இடத்துல கொடுத்துட்டாங்க.
ஆனா அவர் தேர்தலில் நிக்கல போல இருக்கேன்.
மாநிலங்களவைக்கு அவர் கொடுத்துட்டாங்க, ராஜ்யசபாவுக்கு அவர் போறாரு.
கொடுத்துருக்காங்க.
அவர் ஆனா எல்லா இடத்துலையும் பரப்புரை செய்ய போறாரு. ஸோ அந்த ஸ்ட்ரென்த் வந்துட்டு இன்னைக்கும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அவர் வந்துட்டு இந்த நிக்காதனால அவருக்கு சின்னம் அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி அது ஒன்றும் ஒரு இப்போதைக்கு ஒன்றும் அது ஒன்றும் ஒரு தேவையற்றது தான். ஆனா அவருடைய பரப்புரை அப்படின்றது அந்த கூட்டணிக்கு வந்துட்டு பயன் தரக்கூடியதுதானே.
ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்றீங்க.
ஆமா, அவர் ரெண்டாவது திடீர்னு அந்த முடிவு எடுத்து இந்த கூட்டணிக்கு வரல. அவர் ஏற்கனவே ராஜீவ் காந்தியினுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரையிலே அவர் போயிட்டு கலந்துக்கிட்டு ஆதரவு தெரிவிச்சு நடந்தாரு.
ஆமா, கூட போயிட்டு கலந்துக்கிட்டார்.
ஸோ ஒரு திடீர்னு ஒரு ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. அவர் எடுத்த முடிவு தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ட்ரென்த் இல்லாத போது போட்டியிடுறதை விட ஒரு அலையன்ஸுக்கு போய் நம்மளுடைய பலத்தை அதுக்கு கொடுத்து அந்த பலத்துக்கு ஏதாவது ஒன்று திரும்ப பெறதுல தப்பு இல்லை.
ஒரு தினத்தந்தியில வந்து இவரு ரங்கராஜ் பாண்டேக்கு வந்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல வந்து திமுக கூட்டணி சேரவே மாட்டேன் அப்படின்ட்டு அத்தனை பேர் முன்னிலையும் அவர் சொல்லியிருந்தார்.
ஆமா ஆமா,
ஆனா திடீர்னு இப்ப சேர்ந்ததுனாலதான் இது போல ஒரு பேச்சு வருது. அதுக்காக தான் கேட்டேன்.
இல்ல உண்மைதான்.
உம்
அதாவது ஒரு ஒரு கட்சியை தொடங்குறீங்கன்னா அந்த கட்சிக்கான தேவை இருக்குன்னு தானே அர்த்தம். ஒரு கட்சிக்கான தேவை இருக்கும்போது அந்த தேவையினுடைய அடிப்படையில தான் உங்களுடைய கொள்கையே நிக்குது. திமுக வேணாம், அதிமுக வேணாம், காங்கிரஸ் வேணாம், பாரதிய ஜனதா வேணாம், கம்யூனிஸ்ட் வேணாம் அப்படின்னு அஞ்சு முனையில நீங்க முடிவு எடுக்கிறீங்க. அப்புறம் அதுல ஒண்ணுல போய் சேர்றது அப்படின்றது முன்னுக்கு பின் முரண்பட்டது தானே. அப்ப அது விமர்சனத்துக்கு உள்ளாகும். அவர் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தை நான் எப்படி ஏற்கிறேன் அப்படின்னா, இந்த நாடு ஒரு கிரைசிஸ்ல இருக்கும் போது, ஒரு பாசிச கொள்கைகள், மனித உரிமைகள், அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும் போது, மாநிலங்களுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது, கார்பரேட் நலனுக்காக நாட்டினுடைய நலன் பலியிட போகும்போது, அந்த மாதிரி நேரத்துல ரெண்டு தான் இருக்க முடியும். ஒண்ணு அதற்கு ஆதரவு, இன்னொன்னு அதற்கு எதிர்ப்பு. அந்த இடத்துல அந்த எதிர்நிலைக்கு அவர் போறார், அவ்வளவுதான். சோ அதற்கான உரிமை அவருக்கு உண்டுன்றது மட்டும் இல்ல, அவர் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போனதை மக்கள் ஏத்துக்கணும்ல, இல்லாட்டி அவருக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது இல்ல.
அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப வந்து திமுக வந்து வேட்பாளர் பட்டியல் கூட்டணி எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சுட்டாங்க. உத்தேச பட்டியல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ஆனா ஏடிஎம்கே அப்படியே இருக்காங்க, பாமக, தேமுதிக யாரோட கூட்டணி வச்சாங்க எதுவுமே இன்னைக்கு வரலும் சரியா அறிவிக்கப்படவில்லை. அது எப்படி அது நினைக்கிறீங்க?
இல்ல இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு twenty five to thirty percent ஓட்டு இருக்கு. ரெட்டை இலை சின்னம்.
வாக்கு வங்கி இருக்கு.
வாக்கு வங்கி அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வார்த்தை தான். செல்வாக்கு அப்படின்றத வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பகுதியில ஒரு கட்சிக்கு இருக்கு அப்படின்னோம்னா இப்போ செல்வாக்கு இருக்கு இருக்கக்கூடிய கட்சி அந்த வாக்கு வங்கின்னு சொல்லலாம். ஆனா அப்படி சொல்றதை கூட நான் விரும்பல. அது வந்துட்டு ஒரு மாதிரி அந்த வாக்காளருடைய வந்து தாழ்த்துற மாதிரி இருக்கு. செல்வாக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கு. ஆனா அதை வச்சு அவங்க ஜெயிச்சிட முடியாது. அப்போ இயற்கையாவே அவங்களுக்கு கூட்டணி வேணும். முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய திமுகவே கூட்டணியை நாடும் போது முப்பது பர்சன்ட் இருக்கக்கூடிய அண்ணா திமுகவும் கூட்டணியை நாடலாம்.
அதான்
அப்படி நாட போகும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட பாமக, தேமுதிக, அப்புறம் புதிய தமிழகம் இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா, புதிய தமிழகம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா அவங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் அப்படின்றது முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அது நம்ம எப்படி இப்போ சொல்ல முடியும்?
இன்னும் வர்ற மாதிரி தெரியலையே. ஓகே, பேச்சுவார்த்தை.
அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும். இப்போ கூட இன்னைக்கு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த அவருடைய தலைவர் ஐயா ராமதாசனுடைய வீட்டுல வந்துட்டு இன்னைக்கு அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்துல வந்துட்டு பெருவாரியான கருத்து என்ன அப்படின்னம்னா, நம்ம அதிமுகவோட போவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அங்க முரண்பட்ட கருத்துக்களும் இருக்கலாம். அதை வச்சு தான் அவங்க முடிவெடுக்க போறாங்க. அவங்க முப்பது பர்சன்ட் உள்ள அதிமுகவோட முடிவெடுத்தாங்கன்னா வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் செல்வாக்குள்ள ஒரு பாஜகவோட போயிட்டு அவங்க கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னம்னா அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்க யோசிப்பாங்க அவங்களுக்குள்ள. இதுல நடுவுல ஒரு இடம் இருக்குது. என்னன்னா பாமகவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அந்த செல்வாக்கு வந்துட்டு அவங்க போகக்கூடிய கூட்டணியை பொறுத்து தான் இவங்களுக்கு வந்துட்டு உறுதியாகும். இப்ப அந்த ஒன்பது மாவட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, விழுப்புரம் திண்டிவனத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே தருமபுரி கிருஷ்ணகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய சேலம் உட்பட அந்த ஒன்பது மாவட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய கட்சியினுடைய அனுதாபிகள், வாக்கு வாக்கு வங்கி உங்களுடைய வார்த்தையை சொல்ல போனோம்னா அவங்க வந்துட்டு இவர் எடுக்கிற முடிவை அவங்களும் ஏத்துக்கணும் இல்லையா?
ம்
அதிமுகவோட போறதை அவங்க ஏத்துக்குவாங்களா, இல்ல பிஜேபியோட போறதை ஏத்துக்குவாங்களா? அதே மாதிரி அந்த கட்சியினர் மாதிரியே அவங்களும் ரியாக்ட் பண்றதுக்கான உரிமை உண்டு. அப்படி பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இவர் பாஜக பக்கம் போனார்னா அவருக்கு வாக்கு விழுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதிமுக சார்பு போகும்போது முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குது, நம்ம ஐயாவும் போய் அதுல சேர்றாரு அப்படின்னு வரும்போது வெற்றி பெறலாம் அப்படின்னும் போது அந்த வாக்கு வங்கி முழுமையா அவருக்கு வரும். அதை தான் சொல்ல வரேன்.
சார், பாஜக தான் இப்ப தமிழகத்துல வந்து நல்ல வளர்ச்சி அடைந்திருக்குது சார்.
எங்க நிரூபணமாயிருக்கு? கடைசியா உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, அதெல்லாம் அவங்களோட strength five point one seven, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மூணு புள்ளி ஆறு.
annamalai நல்லா பரப்புரை செய்யறாரு, நல்லா பாத யாத்திரை எல்லாம் பண்ணிருக்கிறாரு, வாய்ப்பு இருக்குதுல்ல.
ஒரு தலைவரை வச்சு அந்த கட்சி வருது, அந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சியில இருக்கு. அந்த ஆட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சது என்னது? திட்டம் ஒண்ணு வந்திருக்கு. திட்டத்தின்படி உங்க நீங்க எலிஜிபிள்னு வச்சுக்கோங்க, அது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பயனளிச்சது, வாழ்க்கை பயன் கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீங்க அந்த கட்சிக்கு வாக்களிப்பீங்க. வெறும் வார்த்தைகள், வெறும் பரப்புரை, பெரிய அளவிற்கு ஒரு பில்டப்பு, அதெல்லாம் வந்துட்டு நகர மையங்கள்ல வாழக்கூடிய சிலரை தொடலாம். ஆனா அந்த நாட்டு மக்கள், உழைப்பாளர்கள் இருந்துட்டு கிராமத்து ஜனங்கள் வரைக்கும் அவங்க தொடாது. இதுதான் நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும். பெருசா இவங்க வந்துட்டு ஒரு புட்ட பொண்ணு போடுறாங்க. நான் கேட்கறது என்னன்னா, இப்ப அந்த பத்தாண்டு காலம் இருந்துச்சு, இங்கேருந்து ஒரு மினிஸ்டர் இருக்கிறார் முருகன், எல் முருகன். இப்ப எல் முருகன் வந்துட்டு இந்த திட்டத்தை இங்க கொண்டு வந்தாரு, இந்த மக்களுக்கு அதை நடைமுறைப்படுத்தினாரு அப்படின்னு ஒண்ணு இல்லை. மிகப்பெரிய ஒரு மழை வெள்ளம் வந்து தென் மாவட்டங்களை பாதிச்சுது. அதுக்காக பாஜக ஒன்றும் பண்ணல. அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க, இது பேரிடரே இல்லைன்றாங்க நிர்மலா சீதாராமன். அப்ப அந்த மக்கள் வாக்களிப்பாங்களா? annamalai சொல்லல அது பேரிடர் இல்லைன்ட்டு, எச் ராஜா சொல்லல, பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற பாஜக கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லல, அவர் நல்லதானே சொல்லல. அப்ப இது எப்படி அந்த கட்சிக்கு உதவும் சொல்லு? annamalai செய்யக்கூடிய பிரச்சாரம், அவர் போற இடத்துல பேசுறாரு, இதெல்லாம் ஒரு ஒரு எதிர்கட்சிக்கு இணையா ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு.
அதுதான் சொல்றேன்,
ஆனா அது மட்டும் வந்துட்டு வாக்குகளை பெற்று தருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சாத்தியம் இல்லைன்றீங்களா நீங்க?
இல்ல.
அடுத்தது vijay வந்து புதுசா இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, tvk அப்படின்ட்டு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. இந்த எலெக்ஷன்ல வந்து வர்றது நிக்கல, அதாவது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை
அப்புறம் எது கட்சி ஆரம்பிச்சாரு? ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். நீங்க என்ன விதமான ஐடியல்ஸ், கொள்கை எதெல்லாம் சாதிக்க நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. சோ இந்த நாட்டுக்கு ஒரு கட்சி தேவை அப்படின்னு நினைக்கிற இடத்துல vijay கட்சியை ஸ்டார்ட் பண்றதா சொல்றாரு இல்லையா? அப்படி சாதிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்? உங்களுடைய ஆதரவு இல்லை, அப்ப உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருக்காரா? யாருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருக்காரா?
அப்படி சொல்லல, என்னுடைய யாருக்கும் நாங்க ஆதரவு தெரிவிக்கல
அவர் இருக்கட்டுங்க, நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய இது இப்போ என்ன சொல்றாரு, இது இது கொண்டு வந்தது சிஏஏ தப்பு, அதை நம்ம நாட்டுக்கு உகந்தது இல்லை சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்போ அதை எதிர்த்து, அதை கொண்டு வந்த கட்சிக்கு எதிர்த்து வாக்களிக்கிறோமா வாக்களிக்க கூடாதா? இந்த கேள்வி எழுந்த அவருடைய ரசிகர்களுக்கு. அப்போ அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல. ஒரு தலைவராகப்பட்டவருக்கு வந்துட்டு ரெண்டு வேணும். ஒண்ணு செயல்படுறதுக்கான துணிவு, என்ன ஒண்ணு என்ன நம்ம செய்யறோன்றது தொடர்பான தெளிவு. இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டு அவர் நடிகரா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய துணிவை வெளிப்படுத்தினார் அரசியல்ல. ஆனா அவர் தெளிவை தெளிவு இல்லை. விளைவு என்னன்னா, எந்த ஜெயலலிதா கருணாநிதி எதிர்த்தாரோ ஜெயலலிதாவோட போய் கூட்டணி சேர்ந்தாரு, பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாரு. அடுத்த மூணாவது எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவர் ஒன்னா இல்லாத. அதுக்கப்புறம் ஒண்ணுமே எழுந்திருக்கல. அப்புறம் அவரே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மூணாவது இடத்துக்கு வந்தார் பண்ருட்டியில. பண்ருட்டி பக்கத்துல தான் விருத்தாச்சலம் எல்லாமே, அங்கதான் அவர் ஜெயிச்சாரு முப்பதாயிரம் ஓட்டுல. என்ன ஆச்சு? அப்போ அரசியல்ல ரொம்ப தேவை விஜய்க்கு தெளிவு. நடிக்கலாம், நிறைய பணம் வாங்கலாம். உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு டைரக்டர் இருக்கான், இசையமைப்பாளர் இருக்கான், கேமராமேன் இருக்கான், ஸ்டண்ட் மேன் இருக்காங்க, நடிகை இருக்கா. இவ்வளவு பேர் சேர்ந்து தான் உங்களுடைய வெற்றி. இங்க வந்துட்டு உடனே உங்களுக்கு யார் டைரக்டர், உங்களுக்கு யார் கேமராமேன், உங்களுக்கு ப்ரொடியூசர் வெளியில இருப்பாங்க காசு கொடுக்கறதுக்கு, அது வேற கதை.
அவர்கிட்டே தான் நிறைய இருக்கே சார்.
அவர் அதை செலவு பண்ண போறாரா இல்லையா அது வேற. not coming. அது அவர் செலவு பண்ணலாம், அதை பத்தி ஒரு தப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. பண்ணாலும் சரி, வேற யாராவது கொடுத்தாலும் சரி, அதை பத்தி ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, இந்த இடத்துல நீங்க மட்டுமா தான் முடிவு எடுக்கணும்.
வழி நடத்தக்கூடியவர்கள் அப்படின்றீங்களா?
ஆஹ் யாரு? அப்போ இதுதான் ரொம்ப ஆபத்தான ஒரு இடம் அரசியல்ல. ஒரு ஒரு இடத்துலயும் களத்துல நின்று ஒரு முடிவெடுக்கிறோம் அப்படின்னம்னா அந்த முடிவு தொடர்பான அனைத்து லிங்கையும் நீங்க தொடணும். புரியுதுங்களா? அப்போ நீங்க பாரதிய ஜனதா விமர்சிக்கணும், அதுக்கு எதிராக ஓட்டு போடுறதா கூடாதுன்றதை தீர்மானிக்கணும், உங்களை ரசிகர் ரசிகர்களை விவாதத்துக்கு அனுப்பணும், அவங்க வந்துட்டு எடுத்து சொல்லணும். நான் ஒன்னே ஒன்று தான் போட்டேன், எதிர்க்கிறீங்க ரைட்டு, எதிர்க்கிறது அப்படின்றது தேர்தலில் அவங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்கிறதுன்றது தான் சரியான வழி. நீங்க என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ரசிகர்களுக்கு அப்படின்னு அவர் சார்பா வந்துட்டு ஊடகத்துல பேசக்கூடிய ஒருத்தராலே இது பதில் சொல்ல முடியல. அப்ப நீங்க நெருக்கடியில விட்டுறீங்கல்ல, இதுதான் தோல்விக்கு வழிவகுக்கக்கூடியது. அதனாலதான் சொல்ல வரேன், அரசியல்ல வந்துட்டு துணிவும் தெளிவும் ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, அரசியல் ஒரு ஒருத்தருக்கும் தரக்கூடிய சவால் என்னன்னா, கொள்கை கோட்பாடு ஆயிரம் இருக்கலாம், சிக்கலும் சூழலும் தான் அரசியலை தீர்மானிக்கும். நல்லா கவனிச்சுங்க, ஒரு சிக்கலும் சூழலும் ஒரு ஒரு இடத்துலயும் அரசியலினுடைய சூழல்கள் மாறும், சிக்கல்கள் மாறும்.
ஓகே சார்.
சூழலை அனுமானிச்சு சிக்கலுக்கும் ஒரு தீர்வோட நீங்க அரசியலை முன்னுக்கு கொண்டு போகணும். அதுலதான் வந்துட்டு வெற்றி அடைகிறது. புரியுதுங்களா? இப்போ பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு அவர் ஒண்ணு பண்றாரு, இன்னொரு பக்கம் ஒரு ரோட் ஷோ பண்றாரு, தொடர்ந்து பண்ணிருக்காரு, பெங்களூர் கூட பண்ணிருக்காரு.
மேடம்,
அப்போ அல்டிமேட்லி ஒரு சாதாரண ஒரு மனிதர் என்ன யோசிப்பான்னா, இதுல ரெண்டுத்துல என்ன மெசேஜ் அப்படின்றத பார்ப்போம். அந்த மெசேஜ் தான் அவனுக்கு வந்துட்டு அந்த வாக்கை செலுத்தக்கூடிய அந்த முடிவுக்கான காரணமா இருக்க போகுது. அந்த மாதிரி vijay ஒண்ணு சொல்றாரு அப்படின்னம்னா அவர் என்ன சொல்றாரு அதை பத்தி அவர் பேசணும். ஒரு அறிக்கையை வந்துட்டு யார் வேணாலும் கொடுத்து கையெழுத்து போட்டுடலாம்.
மதச்சார்பற்ற அரசியலை தான் ஒரு கொள்கையா முன்னிலைப்படுத்தி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல அதான் அதான் மதச்சார்பற்ற அரசியல் ரைட்.
எல்லா கட்சியும் அதே போலதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா, மதச்சார்பற்ற அரசியல் தான், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. மதச்சார்பற்ற அரசியல், மதத்தை கடைபிடிக்கக்கூடிய உரிமை, இது ரெண்டும் உள்ளடக்கியது தான், அதை பத்தி இல்லை. ஆனா ஒரு கொள்கை முடிவை எடுத்து ஒரு நாட்டினுடைய ஆளுங்கட்சி ஒன்று செய்யும் போது அதை நீ எதிர்க்கிற எதிர்க்கிற அப்படின்னோம்னா எவ்வளவு தூரம் போற?
அதாவது வந்து இப்ப தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வச்சிருக்காங்க. இந்தியாவுல மற்ற மாநிலங்கள்ல வந்து நான்கு கட்டமாக மூ- மூன்று கட்டமாக அப்படிலான்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் வந்து ஒரே கட்டமா வச்சிருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரமா ஷார்ட் பீரியட்ல வச்சிருக்காங்க. அதுக்கும் வந்து அரசியல் விமர்சகர்கள், எதிர்கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் டைம் இல்லாம ஒரே கட்டமா வைக்கிறாங்க, மத்த இடத்துக்குலாம் அப்படி இருக்கு அப்படின்ட்டு. அதை பத்தி நீங்க என்ன
எனக்கு அந்த மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு என்ன தேதி? அவங்க பதினாறாம் தேதி வெளி வெளியிட்டாங்களா?
ஆமாங்க சார், சாட்டர்டே பண்ணோம்.
சனிக்கிழமை பதினாறாம் தேதி.
ஆமா,
பதினாறாம் தேதியிலிருந்துட்டு அடுத்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நேரம் இருக்கு.
டைம்
உங்களை யாரும் கட்டுப்படுத்தலை. கூட்டணி எல்லாம் என்ன தேர்தல் ஆணையமா போட்டு தருது. நீங்க போட்டுக்கிட்டு நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா சரிதான். இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே வேட்பாளர்களை அறிவிச்சாங்க, முந்நூறு இடத்துக்கு அறிவிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இடத்துக்கு அறிவிச்சாங்க. யாரும் யாரையும் தடுக்கல. ஒரு விடயம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்க கிடைக்குது அப்படின்னா, நீங்க வேட்புமனு தாக்கல் செஞ்சு வேட்புமனு தாக்கல் வந்துட்டு வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கு ஃபைனலைஸ் ஆகிறதுல இருந்து உங்களுக்கு ரெண்டு வாரம் டைம் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வாரத்துல ஒரு கட்சியாவோ ஒரு வேட்பாளராகவோ உங்களுக்கு உங்களுடைய தொகுதியை முழுமையும் சுத்தி கித்தி பரப்புரை பண்றதுக்கு நேரம் போதுமா போதாதா? போதும்.
போதுன்றீங்க. ரெண்டு வாரம் போய் எப்படிங்க சார்?
என்னை பொறுத்தவரை ரெண்டு வாரம் பதினாலு நாள் ஆறு சட்டப்பேரவை தொகுதி.
ம் ம் போதுன்றீங்க நீங்க.
ஆமா, நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் ரெண்டு ஒரு தொகுதிக்கு ஒரு சட்டப்பேரவை தொகுதிக்கு மூணு நாள் வச்சுக்கினா கூட ஆறு மூணு பதினெட்டு பதினாலு நாள்ல முடிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய போறீங்க. இந்த பதினாலு நாள் இல்லாத அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய போறீங்க. காரணமும் செஞ்சுட்டு போகலாம். அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது, ஒரு கட்சி அடிப்படையில தான் நிக்கிறவனுக்கு மக்கள் பெருவாரியா வாக்களிக்கிறாங்க சுயேட்சை அப்படின்றதுலாம். அப்போ அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அப்படின்றது இன்னும் நிறைய இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேர் கூட வருவாங்க, நிறைய காசு செலவு பண்ணுவாங்க, நிறைய பிரியாணி பொட்டலம் வரும், எல்லாமே வரும். அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, எல்லாம் கிட்டத்தட்ட ஏழு ஏழு ஃபேசஸ் அப்படின்னு சொல்லி வச்சு நாற்பத்தாறு நாளுக்கு தேர்தல் நடத்துறது எதுக்காக? இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுக்கு ஒரு ஃபேஸ்ல நீங்க நடத்த முடியும்னா இதுக்கு இணையான பீகார்லயும் அது பண்ண முடியுமா முடியாது?
அங்கெல்லாம் கொஞ்சம் வயலண்ட் பிளேசஸ், வயலண்டான some of the incidents maybe occur.
எங்க நிரூபணம் எங்கம்மா நிரூபணமாச்சு?
So அதனால தான் அந்த மாதிரி பண்றாங்களே.
எங்க நிரூபணமாச்சு? உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி பீகார்ல தேர்தல் அப்ப பயங்கரமா வன்முறை
பீகார்ல இல்ல, வட மாநிலத்துல ஒரு சில இடத்துல வந்து அந்த மாதிரியான வயலண்டான ஒரு இது இன்சிடென்ட் வந்து நடக்கிறது
கூடுதலா நீங்க ஃபோர்ஸை வச்சுக்கலாம். அதுக்காக அஞ்சு தொகுதிக்கு தேர்தல், அப்புறம் ஒரு பத்து தொகுதிக்கு தேர்தல், அப்புறம் ஒரு பாஞ்சு தொகுதி தேர்தல்னா உள்நோக்கம் இல்ல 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 உள்நோக்கம் உள்நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் எப்படி அப்படின்னம்னா, அதாவது இப்போ இப்போ modi மாதிரி, ராகுல் காந்தி மாதிரி இன்னும் சில தலைவர்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய பரப்புரைக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ரொம்ப டிலே ஆகுதுன்றீங்க. அன்னைக்கு நைட்டே வந்து டிபேட் வச்சாங்க.
தேர்தல் நடந்து முடிஞ்சிட்ட உடனே அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஃபேஸ்ல போயிட்டு நீங்க பரப்புரை பண்ணி இங்க போவோம், அந்த இன்ஃபுளுயன்ஸ் ஆகும். இது ஒரு சாதாரண ஆளுக்கு கிடைக்காது இல்லை. அப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டு போகுது இல்லை, இன்னும் நிறைய இருக்கு.
நீங்க அப்படி சொல்றீங்க. Okay okay.
அதனால சொல்ல வரேன், அது தவறு. ஒரு மாநிலத்தை நீங்க முழுமையா முடிச்சிருங்க. ரெண்டு ஃபேஸா அக்ரீட். இப்போ எண்பது தொகுதி உத்தரப்பிரதேசத்துக்கு, ஆனா அந்தாண்ட பக்கம் அந்தாண்ட பக்கம் ரெண்டு, அவ்வளவுதான். ஒரே மட்டும் ஏழு ஃபேஸ்ன்னு சொல்றது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் என்ன விதமான ஏமாத்து வேலை என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான்.
இதுவரை எங்களுக்கு மிக அருமையாக விளக்கம் அளித்தமைக்கு நன்றி சார். வணக்கம் சார்.
நீதியின் குரல் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?